எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். அதிகாரம் சொல்வன்மை, குறள் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குறள். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. ஆக்கமும் கேடும், நல்ல செயல்களும் கெட்ட செயல்களும் அதனால் வருதலால், எதனால் வருதலால்? காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. நாம் பேசுகிற பேச்சின் மீது கவனமில்லாமல் பேசுவதால். அந்த சோர்வுங்கிறது என்னென்னா கவனமில்லாமல். கவனம் இல்லாமல் என்ன, நம்ம கிடைக்கிற ஞாபகத்துக்கு வர வார்த்தையை வச்சு, தீய வார்த்தைகள்னால் கெட்ட வார்த்தைகள் மட்டும் இல்லை, கெடுதல் விளைவிக்கிற எந்த ஒரு ஆலோசனையாக இருந்தாலும் மற்றவர்களுடைய அறிவுரையாக இருந்தாலும் அது தீய கெட்ட வார்த்தைகள் தான். ஆக்சுவலாக அந்த சொல் மீது கவனம் இல்லாமல் பேசுதல்னு தான் பொருள். ஆக நம்ம பேசுகிற பேச்சின் மீது ரொம்ப கவனமாக இருந்து நாம் பேசணும் அப்படிங்கிறது இது சொல்கிறாங்க. ஸோ ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லி சொல்வு. பேசுகிற பேச்சின் மீது கவனத்தோடு நல்ல வார்த்தைகளை, நல்ல ஆலோசனைகளை பயன்படுத்தி நாம் பேசணும் அப்படிங்கிறத இந்த குறளில் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். எல்லா குட்டீஸும் ஒரு குறள் சொல்லுங்கள். குட்டீஸுங்க சொல்லலைன்னா கண்டிப்பாக நான் நேரில் வர்றப்ப எல்லாரையும் கேட்பேன். Thank you.